ஆனால் Hadhees ல என்ன இருக்கு? இப்னு மாஜாவுல ஃபலா தக் அம்மா ஹாதா ஃபலா தகூலுஹு, இந்த வார்த்தையை சொல்லாதே. ஏன் சொல்லாதே? மா யஅலமு மா ஃபீ கதின் இல்லல்லாஹ், நாளை நடப்பது அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் அப்படின்னு இருக்கிற காரணத்தினால இதை சொல்லாதே. அப்ப நபிகள் நாயகம் அந்த பாட்டை படிக்க வேணாம்னு சொன்னது காரணம் என்ன? எனக்கு மறைவானது தெரியாது, அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நாளை நடப்பதை அறிகிற நபி என் நம்மிடத்தில் இருக்கிறார் என்று நீ எப்படி சொல்லலாம்? இவ்வளவு தெளிவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சேபனை செஞ்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு Hadhees ஏ இல்லைன்னு சொல்லி அந்த விவாதத்தை ஒரு புழுகினார். இதுக்கு நம்ம பதில் சொன்னா மௌலுது குப்பை எடுத்து வைக்க இயலாது. அதனால நம்ம என்ன பண்ணோம்? மௌலுதுடைய குப்பைகளை எடுத்து வைப்பதிலேயே நம்ம நம்முடைய கவனத்தை செலுத்தி கொண்டு இருந்தோம். இது ஒண்ணு. அடுத்தவர் சொல்கிறார், நம்ம மௌலுதுடைய நூல்கள்ல, மௌலுதை விமர்சித்து எழுதிய நூல்ல, குறிப்பாக சுப்ஹான மௌலுது என்ற நூலில நம்ம ஒன்றை சொல்லி இருந்தோம். என்ன சொல்லி இருந்தோம்? மரியமுடைய மகன் ஈசாவை நசாராக்கள் வரம்பு மீறி புகழ்ந்தது போல என்னை வரம்பு மீறி புகழாதீர்கள், இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து வரம்பு மீறி புகழக்கூடாது, மௌலுதுல வரம்பு மீறி புகழ்கிற விஷயங்கள் இருக்கின்றன என்று நம்ம எழுதியிருந்தோம். இதுக்கு அவர் கவுண்டர் கொடுக்கிறாரு, மறுப்பு கொடுக்கிறாரு. இதுல என்ன வருது பார்த்தீர்களா? நசாராக்கள் ஈசா நபியை எப்படி வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அப்படி வரம்பு மீறாதீர்கள் என்றுதான் வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய மகன் என்று அவங்க சொன்னாங்களாம் ஈசா நபிய. அல்லாஹ்வுடைய மகன் என்று நாங்க ரசூலுல்லாஹ் சொன்னோமா?
ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்களுடைய கோமுகள்லாம் வரம்பு மீறி போன மாதிரி என்ன போடாதீங்க என்று சல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. ஆகவே மௌலிது கூடாது. இந்த Hadhees க்கும் மௌலிது கூடாதுங்கிறது என்ன சம்பந்தம் இருக்குது? என்ன இப்ப பாருங்க, இப்ப என்னன்னு கேட்டா, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இப்படி சொல்லணும்? அந்த கௌமுகள் புகழ்ந்தது எப்படிங்கிறத அல்ல Quran ல சொல்லி காட்டுறோம். Quran ல இருக்குது. அதனாலதான் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணம் Quran ல சாலிசு தலாசா அப்படின்னு இருக்கு. அந்த கௌமுகள் சொன்னது மூன்று இடங்களில் ஒரு மூன்று தெய்வங்களில் ஒரு தெய்வம் நாங்க. அப்படி எந்த இறை நம்பிக்கையாளர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்து சொல்றாங்க. அந்த கௌமுகள் புகழ்ந்தது என்ன Quran ல தான் தெளிவா இருக்குது. அதே போல இப்னுல்லா தேவகுமாரன் அப்படின்னு சொன்னாங்க. எந்த இறை நம்பிக்கையாளர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய மகன் சொல்றாங்க. அதே போல இந்த வாசகம் ஓடுதல எங்க இருக்குது? அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அவங்க கௌமுகள் சொன்ன மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறது தான் எல்லாரும் நிலைப்பாடு, எங்கள் நிலைப்பாடு. அது என்ன சொன்னாங்க Quran ல இருக்குது. அந்த கௌமுகள் சொன்னது போன்று எதுவும் கிடையாதுங்க மௌலிதுல.
கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறியது போல இறைவன் என்றோ இறைவனின் குமாரர் என்றோ தான் சொல்லக்கூடாதே தவிர மற்றபடி வரம்பு மீறிக்கிறலாம் என்கிற கருத்தை அவர் பதிவு செய்கிறார். இவர் புரிந்து கொள்வது போல புரிந்து கொள்வதாக இருந்தால் திருமறை Quran ல முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான். லா தகூனு கல்லதீன ஆதவ் மூசா, ஃபபர்ராஹுல்லாஹு மிம்மா காலு. மூசா நபிக்கு தொல்லை தந்தார்களே அவர்களைப் போல நீங்கள் ஆகாதீர்கள். அவர்கள் சொன்ன அந்த பழியிலிருந்து அல்லாஹ் மூசா நபியை நீக்கினான், தூய்மைப்படுத்தினான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கிறது. இது Hadhees ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார்கள். மூசா நபி அவர்களுக்கு அதாவது விரை வீக்கம் இருந்ததாகவும் அதனால் அவர் மறைந்து குளிப்பதாகவும் அன்றைய பனி இஸ்ரவேலர்கள் மூசா நபியின் மீது ஒரு பழியை சுமத்தினார்கள். இதைத்தான் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான் அப்படின்னு Hadhees விளக்கம் சொல்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் பார்த்தா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மூசா நபியை தொல்லைப்படுத்தினார்களே அந்த மாதிரி நீங்க ஆயிராதீங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொல்லைப்படுத்தாதீங்க என்று இருக்குது. இவர்கள் புரிந்தது போல புரிந்து கொள்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விரை வீக்கம் என்று நம்ம சொல்லக்கூடாது. மற்றபடி என்ன வேண்டாலும் சொல்லி அவங்களை புண்படுத்திக்கலாம். இங்க என்ன வருது? மூசா நபியை புண்படுத்தியது போல அவங்க புண்படுத்தினாங்களே அந்த மாதிரி புண்படுத்தாதீங்க என்று சொன்னால் அந்த வார்த்தையை சொல்லிதான் புண்படுத்தக்கூடாது, வேற நாங்க எப்படி வேண்டாலும் புண்படுத்திக் கொள்வோம் அப்படின்னு புரிந்து கொள்வதா, அல்லது அந்த ஒரு ஒரு விஷயத்தை தான் சொல்லணும் என்று புரிந்து கொள்வதா? நன்றாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்ப மூசா நபி அவர்களை அவர்களுடைய சமுதாயத்தவர்கள் விரை வீக்கம் உள்ளவர்னு சொன்னது எப்படி அவங்க மனசை பாதிச்சிச்சோ அந்த மாதிரி பாதிக்கிற விதமாக எந்த வார்த்தையை சொல்லியும் புண்படுத்தாதீங்க, அப்படித்தான் அதை புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான். பதினாறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ரெண்டாவது வசனம், வலாத்த கூணு கல்லத்தி நக்கலத்து கசுலஹா மிம்பாதி கூவா. வலிமையாக நூல் நூற்ற பின் நெசவு செய்த பின் திரும்ப பிரித்து விடுவாளே ஒரு பெண், அதுபோல நீங்கள் ஆகாதீர்கள் அப்படின்னு இருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்? உறுதியான நம்பிக்கை கொண்ட பிறகு தடம் புரண்டு விடாதீர்கள் நம்ம அர்த்தம் கொடுக்கிறோம். இவர் கொடுத்த அர்த்தப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த பொம்பளை எப்படி நூலை நூலை நூர்த்து முறுக்கி விட்டு பிறகு அவள் பிரித்து கொண்டாலோ அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யாதீங்க அப்படிதான் அது வழங்குறதா? அப்ப அல்லாஹ் என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நசாராக்கள் கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறியதை போல வரம்பு மீறாதீர்கள் என்று சொன்னால் அவங்க எப்படி அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டே ஈசா நபி வைத்தார்களோ, அது மகன் என்று சொன்னதாக இருக்கட்டும், அவர்களை அல்லாஹ் என்று சொன்னதாக இருக்கட்டும், அவர்களிடத்திலே துவா செய்வதாக இருக்கட்டும், அவர்கள்ட்ட நேர்ச்சை செய்வதாக இருக்கட்டும், எந்த வகையிலையும் வரம்பு மீறக்கூடாது என்றுதான் அதை புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த ஒரு வார்த்தையை தான் நாங்க சொல்ல மாட்டோம், வேற வார்த்தையெல்லாம் சொல்லி நாங்க வரம்பு மீறுவோம் என்பது ஒரு அர்த்தமா? அப்படித்தான் இதை புரிஞ்சுக்கணுமா? பின்னாடி உள்ள அந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துது, வரம்பு மீறாதீங்க, வேற என்ன செய்யுங்க, ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடிமை என்று சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்லுங்கள். அப்ப வரம்பு மீறக்கூடாது. வேற எப்படி சொல்லணும் அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த ஒரு பாதியை அவர்கள் எடுத்து பேசுகிற அவர்கள் பின்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே அந்த பிற்பகுதியை விட்டு விடுகிறார்கள். வரம்பு மீறாதீர்கள் என்று சொன்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னை புகழ்றதா இருந்தா அல்லாஹ்வுடைய அடிமை என்ற எல்லையில் நிறுத்தி என்னை புகழ வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூல் என்ற எல்லையில் நிறுத்தி புகழ வேண்டும், அல்லாஹ்வுடைய இடத்தில் நிப்பாட்டி புகழக்கூடாது. அப்துல்லா என்று சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய அடிமை என்று புகழ்வது எப்படி? நபிகள் நாயகத்தினுடைய வணக்கத்தை புகழலாம். அந்த அளவுக்கு அடிமையாக இருந்தார்கள். அவங்க தொழுகை, அவங்க திக்ரு, அவங்க தஸ்பீஹ், அவங்க நோன்பு, அவங்க இறைவனுக்கு அஞ்சின அச்சம், அவங்களுடைய இஹ்லாஸ், அவங்களுடைய தக்வா, இதுகளை எல்லாம் சொல்லி நீங்கள் புகழலாம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அடிமையை காட்டக்கூடிய விஷயங்கள். ஒருத்தன் அதிகமா இறைவனை வணங்கினால் அவன் இறைவனுக்கு அடிமைத்தனத்தை நல்லா காட்டலாம்னு அர்த்தம். இப்படி நீங்கள் புகழலாம். அதே போல அல்லாஹ்வுடைய ரசூல் என்ற அடிப்படையில் வைத்து நீங்கள் புகழலாம். எப்படி புகழலாம்? அல்லாஹ்வுடைய செய்தியை வாங்கினார்கள், அதை மறைத்தது இல்லை, கூட்டியது இல்லை, குறைத்தது இல்லை, வளைந்தது இல்லை, நெளிந்தது இல்லை, உள்ளது உள்ளபடி சொன்னார்கள், யாருக்கும் அஞ்சியது இல்லை, அது மாதிரி விலை போனது இல்லை, அஞ்ச பயந்தது இல்லை. இப்படி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூது செய்தியை வாங்கி மக்களுக்கு சொன்ன விஷயத்துல அவ்வளவு சுத்தமாக நடந்தார்கள், சொல்லுக்கும் செயலுக்கும் முரண் இல்லாமல் இருந்தார். இப்படி எல்லாம் புகழலாம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நசாராக்கள் வரம்பு மீறியது போல வரம்பு மீறாதீர்கள் மட்டும் சொல்லல, அதை தொடர்ந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அடிமை என்னை புகழலாம், அல்லாஹ்வுடைய ரசூல் என்று புகழலாம். அப்ப இவங்க என்ன பண்றாங்க? அல்லாஹ்வுடைய மகன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல, அது உண்மைதான். ஆனா அல்லாஹ்வுடைய எல்லா சக்தியும் ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்குன்னு சொல்றாங்களா இல்லையா? மௌலுதுல ரிசுக்கு தர்றவருங்கிறாங்க, நோயை நீக்கிறவருங்கிறாங்க, பாவங்களை மன்னிக்கிறவருங்கிறாங்க, கவலையை போக்குறவருங்கிறாங்க. இப்படி அல்லாஹ் செய்கிற அவ்வளவு விஷயத்தையும் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லிவிட்டு, அடிமை என்கிற நிலையிலிருந்து தாண்டி விட்டு, ரசூல் என்ற எல்லையை விட்டு தாண்டி விட்டு அல்லாஹ்வுடைய இடத்துல வைத்தார்களே ஆனால் அதையும் சேர்த்தான் இந்த Hadhees தடுக்கிறது. அதுக்கு தான் இந்த உதாரணத்தை எடுத்து காட்டணும். மூசா நபியை தொல்லைப்படுத்தியவர் போல தொல்லைப்படுத்தாதீங்கன்னா அந்த பர்டிகுலர் வார்த்தையை சொல்லக்கூடாது அதுக்கு அர்த்தம் கிடையாது. எந்த வகையிலும் ரசூலை புண்படுத்தக்கூடாதுன்னு அர்த்தம். ஈசா நபியை வரம்பு மீறியது போல வரம்பு மீறக்கூடாது என்று சொன்னால் எந்த வகையிலும் வரம்பு மீறக்கூடாது என்றுதான் அர்த்தமே தவிர அந்த ஒரு வார்த்தையை தான் சொல்லக்கூடாதுங்கிற அர்த்தம் எந்த மொழியிலையும் எந்த லாங்குவேஜிலையும் கிடையவே கிடையாது. அவ்வளவு கூறுகட்டத்தனமாக இந்த வாதத்தை அவர்கள் அதில் எடுத்து வைத்தார்கள். அடுத்தபடியாக இஸ்லாமிய அடிப்படை கல்வின்னு ஒரு புஸ்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அதில் சில கேள்வி கேட்டார்கள். தலைப்பு என்ன? மௌலுதுல சுபான மௌலுது மொஹிதி மௌலுதுல தப்பு இருக்குதா இல்லையா, இதுதான் தலைப்பு. இஸ்லாமிய அடிப்படை கல்வியில தப்பு இருக்கா இல்லையான்னா அது ஒரு தலைப்பு அவங்க சேர்த்திருந்தால் அது தலைப்பாக நம்ம ஆக்கியிருக்கலாம். தலைப்புல பேச வந்து விட்டு பாயிண்ட் இல்லாம என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இஸ்லாமிய அடிப்படை கல்வியை எடுத்து வைத்துக் கொண்டு பார்த்தீர்களா இவருடைய கொள்கை என்ன?
Quran Hadhees தான் ஆதாரம் என்று இவர்களுடைய கொள்கை. ஆனால் இந்த இஸ்லாமிய அடிப்படை கல்வி என்ற புத்தகத்திலே பிதாயா நிகாயா ஆதாரம் பிதாயா நிகாயா என்று போட்டிருக்கிறார்கள், ஆதாரம் ஃபத்ஹுல் பாரி என்று போட்டிருக்கிறார்கள், ஆதாரம் தபக்காத் என்று போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் Hadhees கிதாபா? இதெல்லாம் அறிவிப்பாளர் வரிசை இருக்கிறதா? இதெல்லாம் ஆதாரபூர்வமான ஹதீஸா? இதையெல்லாம் நீங்கள் ஆதாரமா பயன்படுத்தலாமா? இவர்கள் முரண்படுவதை பார்த்தீர்களா என்று அந்த விவாதத்தில் அவர்கள் கேட்டார்கள்.
நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நீங்க எழுதிய நூற்கள்ல Quran ல இருந்தும் Hadhees ல இருந்தும் எந்த ஆதாரம் இல்லாம எழுதி